இங்கே ஜனநாயகம் இருக்கிறது, யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்று அவருடைய வாகனம் செல்லுகிற போது ஒரு புறத்திலே புரட்சி தலைவர், ஒரு புறத்திலே அண்ணா படமும் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவார். புதிதாக இதைத்தான் அன்றைக்கு கேட்டார்கள். புரட்சி தலைவர் ஆட்சி துவங்குகிற போது அண்ணாயிசம் என்றால் என்ன என்று உங்க பத்திரிகையாளர் கேட்டார்கள். அப்போது அண்ணாயிசம் என்றால் ஒழுகாத வீடு, கிளியாத உடை, ஆறாத சோறு என்று சொன்னார். இன்றைக்கு சொல்லி இருக்கிறார், எல்லோருக்கும் வீடு வேண்டும், பொருளாதாரத்தில் உயர்த்தப்பட வேண்டும், எல்லோரும் இரண்டு சக்கர வாகனத்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று அவருடைய மனிதநேயத்தோடு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இரண்டு ஆட்சிகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருந்ததே தவிர, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர அன்றைக்கு நான் சொல்லவில்லை, அதை மறந்துவிடக்கூடாது. புரட்சித் தலைவர் வரையிலும் புரட்சித் தலைவர் அம்மா வரையிலும் புனித ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றது. இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த இரண்டு ஆட்சியும் மாற்றப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள். புதிய கல அங்கே பயணத்தை மேற்கொண்டிருக்கிற அவர் வெற்றி என்பது மக்கள் சக்தியால் தமிழகத்திலே மிக விரைவில் உருவாகும். அதை எந்த சக்தியாலும் முறியடிக்க முடியாது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்து இங்கே வரு
ஆனா உங்க கட்சி ஆபீஸ்ல வந்து உங்க கட்சி ஆபீஸ்ல தவெக போர்டுல வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படம் வச்சிருக்கிற சர்ச்சையா இருக்குது. அதை பத்தி உங்க கருத்து?
என்னை பொறுத்தவரையிலும் நேற்று தினம் பத்திரிகையாளர் கேட்டார்கள், உங்கள் படத்தை அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, இப்போது இதில் இணைக்கப்பட்டிருக்கிறேன் என்று கேட்டார்கள். நான் அப்போது இடத்திலே சொன்னேன், இங்கே ஜனநாயகம் இருக்கிறது, யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதை அவரிடத்திலே தெளிவாக சொன்னேன். அது மட்டுமல்ல, இன்று அவருடைய வாகனம் செல்லுகிற போது ஒரு புறத்திலே புரட்சி தலைவர், ஒரு புறத்திலே அண்ணா படமும் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. திராவிட இயக்கத்தை மீண்டும் தமிழகத்திலே உருவாக்குவதற்கு முதல் தலைமுறையிலே எங்களை போன்றவர்கள் புரட்சித் தலைவருடைய வழியில் என்று நாங்கள் பணியாற்றினோம். அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா வழியில் என்று பணியாற்றி இருக்கிறோம். மூன்றாவது தலைமுறையாக இவரை ஆட்சி கட்டிலே அமர்வதற்கு எல்லோருடைய உறுதுணையோடு மக்கள் சக்தியோடு எங்கள் பணிகள் அமையும்.
சார், கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி கோபியில பொதுக்கூட்டம் நடத்துறாரு.
அதை யாராலும்
செங்கோட்டையனுக்கு பின்னாடி அதிமுக இல்ல அப்படின்ற ஒரு காட்டத்தை கூட்டத்தை காமிக்கிறதுக்காக பெரும்பாலான கூட்டத்தை மக்களை கூட்டுறதுக்காக ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
என்னை என்னை பொறுத்தவரையிலும் ஒன்றே ஒன்றை தான் சொல்ல விரும்புகிறேன்.
ஈரோட்ல
ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். எனக்கு பின்னாலே மக்கள் இல்லை என்று சொல்வது அவர் சொல்லலாமே தவிர மக்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள். மூன்று முறை வாக்கே கேட்காமல் என்னை வெற்றி பெற்ற மக்கள் அங்கே இருக்கிறார்கள். யார் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் ஒன்றே ஒன்றை நான் சொல்லுகிறேன், நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவார். வணக்கம்.